TV வாங்கினா உங்களுக்கு இருபது பொருள், ஒரு டிவி வாங்கினா பதினஞ்சு பொருள், ஒரு டிவி வாங்கினா ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு டிவி வாங்கினா ஒரு டிஜே மியூசிக் சிஸ்டம், ஒரு டிவி வாங்கினா sound bar with smart projector, ஒரு டிவி வாங்கினா வாஷிங் மிஷின், ஒரு டிவி வாங்கினா உங்களுக்கு ஒரு ஸ்கிராச் அண்ட் வின் கூப்பன் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்கிராச் அண்ட் வின்ல உங்களுக்கு மினிமம் ஆயிரம் ரூபாய், மேக்ஸிமம் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு இருக்கும். Two plus four years warranty. இது கூட ஒன் பிளஸ் ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருந்தோம். இப்போ டூ பிளஸ் ஃபோர் இயர்ஸ் warranty கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க
இந்த டூ பிளஸ் வாரண்டி என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பொருள் உங்களுக்கு உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தாலும், உங்களுக்கு ஸ்கிரீன் ப்ராப்ளம் வருதோ இல்ல போர்டு ப்ராப்ளம், எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் உங்களுக்கு கம்ப்ளீட் காம்போனன்ட்ஸ் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணிருக்கோம். ஒரு ரூபா உங்ககிட்ட வாங்க மாட்டோம். ஒரு கோவா ட்ரிப், இந்த கோவா ட்ரிப் பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு நூறு இன்ச்சுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேண்டேட்டரி ட்ரிப் கொடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிகினிங்ல இருந்து நீங்க தமிழ்நாட்டுல இருந்து நீங்க கிளம்பி நீங்க தமிழ்நாட்டுக்கு வர வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பஸ் ஆகட்டும், உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஹோட்டல் ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும், எல்லாமே கம்பெனி ஈவெண்ட் பண்ணும். த்ரீ பிளஸ் ஈவெண்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சினிமேட்டிக் டி ஸ்கிரீன் உங்களுக்கு நானோ ஐ கேர் சிஸ்டம் கொடுத்துட்டு இருக்கேன். சோ கம்ப்ளீட்லி ஐபி டிஸ்பிளே உங்களுக்கு வரும். சோ டிஸ்பிளே உங்களுக்கு ரொம்ப சூப்பர்பா இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு ஹோம் தியேட்டர் வந்துரும், ஸ்டெபிளைசர் வந்துரும், ஒரு சிசி கேமரா வந்துரும், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துரும், பவர் பேங்க் வந்துரும், ஒரு ஹேர் டயர் வந்துரும். உங்களுக்கு இந்த பத்தாயிரம் மதிப்புள்ள பொருட்கள் உங்களுக்கு கண்டிப்பா ஃப்ரீ கொடுத்துருவோம். சோ இந்த டிவியோட மதிப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் உங்களுக்கு seventeen thousand five hundred rupees மட்டுமே. இந்த ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் டிவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ஸ்மார்ட் உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஐபி டிஸ்பிளே இன்க்ளைன் சுவிட்சிங் வரும் உங்களுக்கு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. பத்து பொருட்கள் ஃப்ரீ தர உங்களுக்கு. ஒரு ஹோம் தியேட்டர் வந்துரும். ஹோம் தியேட்டர் உங்களுக்கு பெடஸ்டல் ஃபேன் தர உங்களுக்கு. இல்ல சார் எனக்கு மிக்ஸி வேணா மிக்ஸி தர உங்களுக்கு. இது ஒரு ஆப்ஷன் கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அது கூட ஒரு ஸ்டெப்லைசர் வந்துரும், ஒரு வால்மவுண்ட் கிட் வந்துரும், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துரும், ஒரு மினி ஜூசர் வந்துரும், ஒரு செல்ஃபி ஸ்டிக், ஒரு ட்ரிம்மர், இந்த மாதிரி பத்து பொருட்கள் ஃப்ரீ வந்து உங்களுக்கு. இது Google T V, Google Advance completely. இது four K ultra H D, twenty one sixty thirty eight forty, high resolution, sixty hertz refresh rate and voice remote கண்டிப்பா வந்துரும் உங்களுக்கு. ஸ்மார்ட் வாய்ஸ் ரிமோட் வந்துரும். இந்த தீபாவளிக்கு சூப்பர் பண்ண பிரைஸ் வந்திருக்கேன் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் மட்டுமே. இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு டூ பிளஸ் ஃபோர் இயர்ஸ் வாரண்டியும் பிளஸ் இது கூட உங்களுக்கு one sixty watt sound bar. இதோட சவுண்ட் பார் வேல்யூ உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் வரும் உங்களுக்கு. இது வந்துரும். இது இல்லாம ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் வந்துரும் உங்களுக்கு.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சார்.
ஓகே சார், சானியோன்னு எடுத்துட்டா தொடர்ந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் எல்லா ஆஃபர்ஸும் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த டைம் தீபாவளிக்கு எந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க?
ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம கம்பெனி சானியோவோட நம்ம கொண்டாட்டம் நம்ம வந்து கண்டிப்பா கொண்டாடிடலாம். ஸோ இந்த வாட்டிக்கு பரிசு மூலம் சொல்லலாம். சூப்பர்பான நம்ம வந்து நாலு பெனிஃபிட் ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். நம்ம நம்ம Sanyo company completely registration and B I S and B W certified and trademark and copyright certified and I S I and I S O certified. So ஏகப்பட்ட சர்டிஃபைட் கம்பெனி நம்ம கம்பெனி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக் இன் இந்தியா தரத்தில் உங்களுக்கு நொய்டால வந்து நம்ம ப்ராடக்ட் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாட்டிக்கு தீபாவளிக்கு வந்து சூப்பர்பான நாலு பெனிஃபிட் ஆஃபர் தந்துருக்கேன். அதே மாதிரி ஒரு டிவி வாங்கினா உங்களுக்கு இருபது பொருள், ஒரு டிவி வாங்கினா பதினஞ்சு பொருள், ஒரு டிவி வாங்கினா ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு டிவி வாங்கினா ஒரு டிஜே மியூசிக் சிஸ்டம், ஒரு டிவி வாங்கினா sound bar with smart projector, ஒரு டிவி வாங்கினா வாஷிங் மிஷின், இந்த மாதிரி ஏறத்தாழ உங்களுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு டிவி வாங்கினா உங்களுக்கு ஒரு ஸ்கிராச் அண்ட் வின் கூப்பன் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்கிராச் அண்ட் வின்ல உங்களுக்கு மினிமம் ஆயிரம் ரூபாய் மேக்ஸிமம் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு இருக்கும்.
ஓகே ஓகே அப்பயே வாங்கிக்கலாம்.
எந்த பொருள் உங்களுக்கு ஸ்கிராச் பண்ணாலும் அந்த பொருள் அப்ப கொடுத்துருவோம் உங்களுக்கு. எக்ஸாம்பிள் நீங்க ஸ்கிராச் பண்ணு ஒரு வாஷிங் மிஷின் வந்துச்சா கொடுத்துருவோம், ஃப்ரிட்ஜ் வந்துச்சா கொடுத்துருவோம், எது வந்தாலும் கொடுத்துருவோம். மினிமம் கேரண்டி கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ ஒரு பொருள் வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு two plus four years warranty, இது கூட ஒன் பிளஸ் ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருந்தோம். இப்போ டூ பிளஸ் ஃபோர் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
இந்த டூ பிளஸ் ஒன் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பொருள் உங்களுக்கு உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தாலும், உங்களுக்கு ஸ்கிரீன் ப்ராப்ளம் வருதோ இல்ல போர்டு ப்ராப்ளம், எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் உங்களுக்கு கம்ப்ளீட் காம்போனன்ட்ஸ் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும்.
ஓகே
ஒரு ரூபா உங்ககிட்ட வாங்க மாட்டோம். தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டூ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஸ்கிரீன் உடஞ்சு நம்ம கையில் உடஞ்சு வச்சுங்களேன்.
ஓகே
ஸோ டிவி உடஞ்சுனா யாரும் வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம கம்பெனில நீங்க ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸாம்பிள் ஒரு டிவி வந்து உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய் வச்சுங்களேன், எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து உங்களுக்கு புது டிவி கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ, எட்டாயிரம் கொடுத்தா புது TV. okay.
Yes, fifty percent claim. Example பெரிய டிவி இருக்கு, எண்பதாயிரம் ரூபாய் டிவி இருக்கு, நாற்பதாயிரம் ரூபாய் புது டிவி கொடுத்துருவோம்.
ஆமாங்க. Okay
so இந்த மாதிரி வண்டி யாரும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம கம்பெனி மட்டும் தான் கொடுத்துருக்கு.
okay
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபோர் இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வாரண்டி இருக்கும் உங்களுக்கு. அந்த எக்ஸ்டென்ஷன் வாரண்டி ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் மேல உங்களுக்கு up to fifty percent discount இருக்கும். இது தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக வாரண்டி கொடுக்குற கம்பெனி நம்ம கம்பெனி சானியோ company மட்டும் தான்.
okay
அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு கோவா ட்ரிப், இந்த கோவா ட்ரிப் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு நூறு இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேண்டேட்டரி ட்ரிப் கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிகினிங்ல இருந்து நீங்க தமிழ்நாட்டுல இருந்து நீங்க கிளம்பி நீங்க தமிழ்நாட்டுக்கு வர வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பஸ் ஆகட்டும், உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஹோட்டல் ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும், எல்லாமே கம்பெனி ஈவெண்ட் பண்ணும். த்ரீ பிளஸ் ஈவெண்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு ட்ரிப் கண்டிப்பா உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் கொடுக்குறோம். மினிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்ல இருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஒருவர் மூலியமா ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணணுமோ.
okay okay
so வாங்கின நம்ம கஸ்டமர் பாத்தீங்கன்னா சென்னை, Erode, திருப்பூர், கோயம்புத்தூர் எங்க வேணாலும் வாங்கலாம். அவங்க வாங்கல உங்களுக்கு அவங்க எல்லாமே இந்த ஸ்லிப் வந்துடும், இந்த சீரியல் நம்பர் வந்துடும். அந்த serial number வச்சு நம்ம ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களை டிரா மூலியமா ஒருத்தவங்களை தேர்ந்தெடுப்போம், நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
okay okay
அந்த மாதிரி முப்பது நாள் முப்பது டிக்கெட் கொடுப்போம் நம்ம.
ஓகேங்க.
முப்பது நாள் முப்பது முப்பது டிக்கெட்.
முப்பது டிக்கெட்.
ஸோ முப்பது முப்பது பேர்ல நம்மளும் போகலாம், என்ஜாய் பண்ணலாம் கோவா.
ஓகே
ஸோ கோவால போய் நம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஓகே
அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம ஒரு யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம போகலாம், என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி வாங்கினா உங்களுக்கு பதினஞ்சு பொருட்கள், இருபது பொருட்கள் இது இன்ஸ்டன்டா உங்களுக்கு ஃப்ரீ கிடைச்சிடும்.
ஓகே.
ஸோ எஸ்பெஷல் வாரண்டி வரும் உங்களுக்கு. ஸோ நம்ம என்னென்ன ஆஃபர் இருக்கு நம்ம உள்ள போய் நம்ம பார்க்கலாம். சோ நம்ம தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்பான ஸ்கிரீன் கொண்டு வந்திருக்கு. உங்களுக்கு சினிமேட்டிக் டி ஸ்கிரீன் உங்களுக்கு நானோ ஐ கேர் சிஸ்டம் கொடுத்துட்டு இருக்கேன். சோ கம்ப்ளீட்லி ஐபி டிஸ்பிளே உங்களுக்கு வரும். சோ டிஸ்பிளே உங்களுக்கு ரொம்ப சூப்பர்பா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ரெசல்யூஷன் சூப்பர்பா இருக்கும். Thousand eighty nine twenty high resolution இருக்கும். இந்த சினிமேட்டிக் நானோ டிவி உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. இது கூட உங்களுக்கு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு இல்ல பதினஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. உங்களுக்கு ஹோம் தியேட்டர் வந்துரும், ஸ்டெபிளைசர் வந்துரும், ஒரு சிசி கேமரா வந்துரும், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துரும், பவர் பேங்க் வந்துரும், ஒரு ஹேர் டயர் வந்துரும் உங்களுக்கு, ஒரு இயர்பட்ஸ், ஒரு மினி ஜூஸ், ஒரு ஸ்டெபிளைசர், இந்த மாதிரி பதினஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. இந்த பொருளோட மதிப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பொருளோட மதிப்பு இருக்கு உங்களுக்கு. சோ இந்த டென் தௌசண்ட் ருபீஸ் வர்த் உங்களுக்கு டிவி, இந்த பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் உங்களுக்கு கண்டிப்பா ஃப்ரீ கொடுத்துருவோம். சோ இந்த டிவியோட மதிப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் உங்களுக்கு seventeen thousand five hundred rupees மட்டுமே, பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே உங்களுக்கு பதினஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு two plus four years warranty card கண்டிப்பா வந்துரும். இந்த ஸ்கிராச் கூப்பன் வந்துரும். இந்த கோவா ட்ரிப் உங்களுக்கு செலெக்ஷன் கண்டிப்பா உங்களுக்கு வந்துரும். சோ இது எல்லாமே கலந்து உங்களுக்கு இந்த நாலு பெனிஃபிட்லயும் இந்த ப்ராடக்ட் வந்துரும். இது மட்டும் இல்லைங்க, forty three inches bezel-less model, I P display, in plane switching பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான பிரைஸ் வந்திருக்கு. இந்த ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் டிவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ஸ்மார்ட் உங்களுக்கு completely I P display, in plane switching வரும் உங்களுக்கு. Completely thousand eighty nineteen twenty ரெசல்யூஷன்ல உங்களுக்கு ஸ்மார்ட் டிவி பெஸ்ட் பட்ஜெட்ல தந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. பதினாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல உங்களுக்கு பத்து பொருட்கள் ஃப்ரீ தர உங்களுக்கு ஒரு ஹோம் தியேட்டர் வந்துரும். ஹோம் தியேட்டர் உங்களுக்கு பெடஸ்டல் ஃபேன் வந்து தர உங்களுக்கு. இல்ல சார் எனக்கு மிக்ஸி வேணா மிக்ஸி தர உங்களுக்கு. இது ஒரு ஆப்ஷன் கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அது கூட ஒரு ஸ்டெப்லைசர் வந்துரும், ஒரு வால்மவுண்ட் கிட் வந்துரும், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துரும், ஒரு மினி ஜூசர் வந்துரும், ஒரு செல்ஃபி ஸ்டிக், ஒரு ட்ரிம்மர், இந்த மாதிரி பத்து பொருட்கள் ஃப்ரீ வந்து உங்களுக்கு. இந்த பொருளோட மதிப்பு உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பொருள், அஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் கண்டிப்பா உங்களுக்கு ஃப்ரீ வரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு two plus four years warranty உங்களுக்கு கண்டிப்பா வந்துரும். இது இல்லைங்க, உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ்ல மட்டும் இன்னொரு சூப்பரான மாடல் இருக்கு. இது Google T V, Google Advance completely. இது four K ultra H D, twenty one sixty thirty eight forty high resolution, sixty hertz refresh rate and voice remote கண்டிப்பா வந்துரும் உங்களுக்கு. ஸ்மார்ட் வாய்ஸ் ரிமோட் வந்துரும். இதுல ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கு உங்களுக்கு. Google Play Store, App Store, Apple T V மூணு இன்ஜின் நம்ம கண்டிப்பா இருக்கும். C C cam and web cam access பண்ணிக்கலாம், நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இதுல வாய்ஸ் சர்ச் நம்ம கண்டிப்பா பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு ஓஎல்இடி பேக்லைட்ஸ்ல உங்களுக்கு கியூஎல்இடி பேக்லைட்ஸ், இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலைஸ்ட் பேக்லைட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கான்ட்ராஸ்ட் ரேஷியோ ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. So completely make in India தரத்துல இந்தியால நம்ம நொய்டால நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். டூ ஜிபி ஸ்பெக்ல இன்பில்ட் சவுண்ட் பார் வந்துருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த டிவி உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு சூப்பர் பண்ண பிரைஸ் வந்துருக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் மட்டுமே. இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு டூ பிளஸ் ஃபோர் இயர்ஸ் வாரண்டியும் பிளஸ் இது கூட உங்களுக்கு one sixty watt sound bar. இதோட சவுண்ட் பார் வேல்யூ உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் வரும் உங்களுக்கு. இது வந்துரும். இது இல்லாம ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் வந்துரும் உங்களுக்கு. இது கம்ப்ளீட்லி ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர். நீங்க வெளியில கொண்டு போனா நீங்க கொண்டு போகலாம். இல்ல நீங்க வீட்டுல நீங்க சின்ன பசங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இதுலயே நீங்க யூடியூப் பார்த்துக்கலாம், நெட்ஃபிளிக்ஸ் பார்த்துக்கலாம், மீரா கிரஷ் பண்ணிக்கலாம். எல்லாமே இந்த ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இந்த ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் ஒரு நல்ல ஒரு ஒரு கெசட், இது உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லைங்க, இது கூட உங்களுக்கு ஒரு ஸ்டெப்லைசர் வந்துரும், ஒரு வால்மவுண்ட் கிட் வந்துரும், ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் வந்துரும். இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருவோம். இல்ல சார் எனக்கு இதெல்லாம் எது வேணாம், இந்த டிஜே சிஸ்டம் கொடுத்துருங்கன்னா இது six by six completely graphic equalizer D J system, inbuilt battery உங்களுக்கு four to five hours battery backup இருக்கும் உங்களுக்கு. வெளியில நம்ம கொண்டு போகலாம், நம்ம எதனா பார்ட்டிஸ் பண்ணிக்கலாம், வீட்டுல நம்ம கண்டிப்பா விசேஷம்ல கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மைக்ஸ் உங்களுக்கு டபுள் மைக் சிஸ்டம் வரும் உங்களுக்கு. அந்த ரெண்டு மைக் ஃப்ரீ வந்துரும் உங்களுக்கு. ஸோ இந்த ஒரு டிஜே வேணா இது தனியா நீங்க வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வேணும்னா இந்த ஆஃபர் நீங்க எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் உங்களுக்கு இந்த கூகுள் டிவி வந்துரும் உங்களுக்கு சூப்பர்பான ஆஃபர். இதுல உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ்ல வெப் ஓஎஸ் இருக்கு. வெப் ஓஎஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு சேம் ஆஃபர் உங்களுக்கு வந்துரும். அதுல உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி வரும் உங்களுக்கு, கர்சர் ரிமோட் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டால்பி அட்மாஸ் வரும், கேம் ஆப்டிமைசர் இருக்கும். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு ஒரு அடிஷனல் ஃபீச்சர்ஸ் கண்டிப்பா வரும் உங்களுக்கு. ஸோ வெப்ஓஎஸ் நம்ம கிட்ட இருக்கு, அது கண்டிப்பா எடுத்துக்கலாம். இல்ல சார் எனக்கு ஸ்மால் சைஸ் கொடுங்கன்னா ஸ்மால் சைஸ் நம்ம முப்பத்தி ரெண்டு இன்ச் இருக்கு. முப்பத்தி ரெண்டு இன்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையான அசத்தலான ஆஃபர் தரும் உங்களுக்கு. முப்பத்தி ரெண்டு இன்ச் ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஐபி டிஸ்பிளே இன்க்ளூடிங் ஸ்விட்சிங்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு ஸ்மார்ட் ஸ்டார் ஸ்மார்ட் தர உங்களுக்கு. இது விட உங்களுக்கு எட்டு பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. நம்பர் ஒன் ஸ்டெப்லைசர் வந்துடும் உங்களுக்கு. நம்பர் டூ இயர்பட்ஸ் வந்துரும். நம்பர் த்ரீ ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துரும். Number four H D M I cable along with ஒரு hair dryer, mini juicer, trimmer, selfie stick, இந்த மாதிரி எட்டு பொருட்கள் வந்து உங்களுக்கு. செவன் ட்ரிபிள் நைன் வந்து உங்களுக்கு எட்டு பொருள் வரும் உங்களுக்கு. இல்ல சார், எனக்கு இன்னும் நல்ல ஒரு ஃபீச்சர்ஸ் கொடுங்கன்னா இது நானோ டெக்னாலஜி ஐகேர் சிஸ்டம் இருக்கும். ஐகேர்ல உங்களுக்கு எந்த விதமான கண்கள் ப்ராப்ளம் இல்லாம ஃபார்ட்டி த்ரீ நானோ இருக்கு. அதே மாதிரி தேர்ட்டி டூ நானோ இருக்கு. உங்களுக்கு வாங்கிக்க உங்களுக்கு ஐகேர் சிஸ்டம் இருக்கும். உங்களுக்கு சின்ன பசங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், அந்த ஐல வந்து உங்களுக்கு எஃபெக்ட் இல்லாம அந்த கான்ட்ராஸ்ட் ரேஷியோ ரொம்ப உங்களுக்கு ஒரு குளுமையான கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கும். இதுல உங்களுக்கு கண்ணு எஃபெக்ட் இருக்காம இருக்கும். ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் நைன் டபுள் நைன் கொடுத்துருக்கோம். ஒரு ரூபா கம்மி பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு. இது கூட ஒன்னு ரெண்டு பத்து பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. ஹோம் தியேட்டர் வந்துடும், ஸ்டெப்லைசர் வந்துடும், வால்மவுண்ட் கிட் வந்துடும், ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஹேர் ட்ரையர், பத்து பொருட்கள் நீங்க வாங்கிக்கலாம். டபுள் நைன் டபுள் நைன் மட்டுமே. இதுல கூகுள் டிவி வாங்கினா உங்களுக்கு Google T V eleven thousand five hundred ருபீஸ்க்கு உங்களுக்கு கூகுள் ஆப்ஷனோட வந்து உங்களுக்கு. அது லெவன் ஃபைவ் உங்களுக்கு பத்து பொருட்கள் ஃப்ரீ வரும். ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பா வரும் உங்களுக்கு. ஸோ முப்பத்தி ரெண்டு நானோக்கு மேல தான் உங்களுக்கு இந்த டூ பிளஸ் ஃபோர் இயர்ஸ் வரும் உங்களுக்கு. ஸ்டார் மாடலோ இல்ல ஸ்மால் சைஸ் டிவிக்கோ உங்களுக்கு one plus four years warranty தான் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இல்ல சார் எனக்கு பேசிக் டிவி கொடுங்கன்னா இது பேசிக் டிவி. இது வந்து உங்களுக்கு நம்ம வயசானவங்க இருக்காங்க, இல்ல வீட்டுல பாட்டி இருக்காங்க, தாத்தா இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்ல வில்லேஜ்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் கூட கொடுக்கலாம். நம்ம வீட்டுல ஒரு பெட்ரூம்ல வச்சுக்கலாம். ஸோ இந்த டிவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள டிவி. நம்ம தீபாவளிக்கு வந்துட்டீங்கன்னா வெறும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் தருவோம். வெறும் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் மட்டும் தான். So two thousand hundred rupees உங்களுக்கு இந்த டிவி கொடுத்துட்டு இருக்கோம். இது பேசிக் டிவி, நல்ல டிவி. தீபாவளிக்கு வந்து நீங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம். ஸோ ஸ்டாக் வந்து கம்மியா இருக்கு, எவ்வளவு இருக்கோ அவ்வளவு கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் பண்ணா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வாங்கிக்கலாம் உங்களுக்கு. Four thousand nine hundred rupees வரும் உங்களுக்கு. ஒரு டிவி மட்டும் வரும் உங்களுக்கு. இல்ல சார் எனக்கு முப்பது நாற்பது பண்ணா ஆஃபர் வந்து உங்களுக்கு. இதுல உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச் மட்டும் இருக்கு. ஃபார்ட்டி இன்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் டிவி வரும் உங்களுக்கு. வெறும் ஹோம் தியேட்டர் மட்டும் ஃப்ரீ வரும். லெவன் ட்ரிபிள் நைன் வரும். லெவன் ட்ரிபிள் நைனுக்கு நீங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்க fifty, fifty five, sixty five கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்ல பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி இன்ச் ஸ்மார்ட் ஃபோர் கேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு best price twenty five thousand rupees உங்களுக்கு இந்த சவுண்ட் பார் ஃப்ரீ வந்துரும். ஒரு வால் மவுண்ட் கிட், ஒரு ஸ்டெபிலைசர் வந்துரும் உங்களுக்கு. இல்ல சார் எனக்கு ஃபிஃப்டில எனக்கு வெப் ஓஎஸ் ஆகுனா வெப் ஓஎஸ் உங்களுக்கு. வெப் ஓஎஸ் வந்து பாத்தீங்கன்னா எயிட் கே சப்போர்ட்ல four K ultra H D twenty one sixty thirty eight forty high ரெசல்யூஷன்ல sixty hertz refresh வரும் உங்களுக்கு. கர்சர் ரிமோட் வரும் உங்களுக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி இருக்கும். அதே மாதிரி கேம் ஆப்டிமைசர் இருக்கும். கர்சர் ரிமோட் வரும் உங்களுக்கு. டால்பி அட்மாஸ் வரும். ஸோ ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப என்ஹான்ஸா இருக்கும். V V technology completely cinematic range இருக்கும் உங்களுக்கு. ஐம்பது இன்ச் வெப் ஓஎஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபா கம்மி உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா வரும். இந்த சவுண்ட் பார் வந்துரும். அலாங் வித் உங்களுக்கு இந்த இந்த தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் வந்துரும். ஒரு stabiliser and wall mount kit, ஒரு H D M I cable வந்துரும். ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பா வரும். இந்த எலிஜிபிள் ஆஃப் உங்களுக்கு கோவா ட்ரிப்பும் எலிஜிபிள் செலெக்ஷன் கண்டிப்பா வந்துரும். அதே மாதிரி two plus four years warranty கண்டிப்பா வந்துரும். இதுல உங்களுக்கு இல்ல சார் எனக்கு ஃபிஃப்டி ஃபைவ் கொடுத்தா ஃபிஃப்டி ஃபைவ் தர உங்களுக்கு. ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோர் கேல two G B sixteen G B along with Google voice remote வந்துரும் உங்களுக்கு. இது கூட உங்களுக்கு ஒரு sound bar one sixty watt sound bar வந்துரும். ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் வந்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு stabiliser wall mount kit along with ஒரு H D M I cable வந்துரும். இந்த பேக்கேஜ் வந்து பாத்தீங்கன்னா thirty one thousand four nine ten வரும் உங்களுக்கு. முப்பத்தி ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வரும் உங்களுக்கு. இது fifty five Android four K. இல்ல சார் எனக்கு ஃபிஃப்டி ஃபைவ்ல எனக்கு எனக்கு வெப் ஓஎஸ் கொடுங்கன்னா வெப் ஓஎஸ் வாங்கிக்கலாம். வெப் ஓஎஸ் வந்து ரொம்ப சூப்பர்பா இருக்கும் சார். கிளாரிட்டி ரொம்ப சூப்பர்பா இருக்கும். ஸோ நீங்க ஒரு பட்ஜெட்ல போனீங்கன்னா நினைச்சீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு இருக்கு. ஸோ ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு பாத்தீங்கன்னா சூப்பர்பான தரேன் உங்களுக்கு.
ஐம்பத்தஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு thirty six thousand five hundred rupees தரேன். Thirty six thousand five hundred ருபீஸ்க்கு உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி வாட் சவுண்ட் பாரும், ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டரும், ஒரு stabiliser, wall mount kit along with உங்களுக்கு இது கூட உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துரும் உங்களுக்கு. இந்த காம்போ கண்டிப்பா வாங்கிக்கலாம். இது ஒரு நல்ல காம்போ இது. இல்ல சார் எனக்கு இந்த சவுண்ட் பார் வேணும்னா கண்டிப்பா இந்த டிஜே சிஸ்டம் நீங்க எடுத்துக்கலாம். டுவெல் மைக் சிஸ்டம் வரும் உங்களுக்கு. அலாங் வித் உங்களுக்கு இதோட stabiliser and wall mount kit வந்துரும் உங்களுக்கு. இல்ல சார் எனக்கு இதுல ஐம்பத்தெட்டு கொடுங்கன்னா ஐம்பத்தெட்டு வந்து பாக்குறதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் லுக் இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு நல்ல எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிவி காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். நீங்க பழைய டிவி, கண்டன் டிவி, எந்த மாதிரி டிவி இருந்தாலும் நீங்க டிவி வந்து நீங்க எடுத்துட்டு போயிட்டு எடுத்துட்டு வந்து நீங்க நம்ம கடையில உடச்சு போட்டுடலாம். நீங்க கண்டிப்பா அந்த டிவி வந்து வாங்கிட்டு உங்களுக்கு இந்த ஆஃபர் எல்லாம் கலந்து உங்களுக்கு வெறும் உங்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு தேர்ட்டி செவன் தௌசண்ட் தரேன். நாற்பத்தஞ்சாயிரம் டிவி உங்களுக்கு உங்க பழைய டிவிக்கு எட்டு எட்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி தரேன் உங்களுக்கு. கண்டிப்பா இந்த மாடல் நீங்க வாங்கிக்கலாம். இல்ல சார் எனக்கு இதுலயே எனக்கு எக்ஸ்சேஞ்சில் எனக்கு வாங்கினா அடுத்து வந்து செவன்டி ஃபைவ் மட்டும் தான் இருக்கு. இந்த செவன்டி ஃபைவ் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. ஐம்பத்தி எட்டு இன்ச்சு இருக்கு. வேற எந்த சைஸுக்கும் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் வைக்கலப்போ, ஏன்னா வேற எதுக்கு ஆஃபர் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிடும். அதனால எந்த டிவிக்கு வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிவி தொண்ணூறாயிரம் ரூபாய் ஆக்சுவல் காஸ்ட். பட் இப்போ வந்து எக்ஸ்சேஞ்ச் யாரும் வாங்குறாங்களோ sixty five inches web O S technology, completely advance range, high resolution with two plus four years warranty வந்து உங்களுக்கு வெறும் அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருவோம். சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு டேரக்ட் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருவோம். இல்ல சார் எனக்கு டேரக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன்னா உங்களுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு செவன்டி நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு உங்களுக்கு டேரக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது கூட உங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வந்துரும். அலாங் வித் உங்களுக்கு அது கூட உங்களுக்கு ஒரு சவுண்ட் பார் உங்களுக்கு ஃப்ரீ வந்துரும். எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருவோம். செவன்டி நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு சவுண்ட் பாரும் ஒரு ஃப்ரிட்ஜும் வந்துரும் உங்களுக்கு. Seventy nine thousand nine hundred வரும். ஒரு ரூபா கம்மி எண்பதாயிரம் ரூபாய் வரும் உங்களுக்கு. Two plus years two plus four years warranty வந்துரும் உங்களுக்கு. இல்ல சார் எனக்கு சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்கணும், சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் மட்டும் தான். வெப் ஓஎஸ் வெப் ஓஎஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு along with sound bar and smart projector, stabiliser இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த பேக்கேஜ் உங்களுக்கு ஐம்பத்தி மூணாயிரம் கொடுத்துருவோம். இல்ல சார் அறுபத்தஞ்சுல எனக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோர் கே தாங்க, எனக்கு பட்ஜெட்ல தாங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துறேன் உங்களுக்கு. ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் உங்களுக்கு அறுபத்தஞ்சு ஹண்ட்ரட் கொடுத்துறேன். அது கூட உங்களுக்கு ஒரு சவுண்ட் பாரும் அலாங் வித் ஸ்மார்ட் ப்ரொஜெக்டரும் ஒரு ஸ்டெபிலைசர் வால்யூம் கொடுத்துறேன். நாற்பத்தாறாயிரம் மட்டும் தான். ஏன்னா உங்களுக்கு வெப் ஓஎஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி மூணாயிரம், இது ஆண்ட்ராய்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறாயிரம், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட் உங்களுக்கு டிஃபரன்ஸ் வருது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இல்ல சார் பிக் ஸ்கிரீன் நான் வாங்கிக்கிறேன்னா எண்பத்தஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் வந்துட்டு இருக்கேன். One lakh thirty nine thousand nine nine மட்டும் தான். ஒரு ஒரு ரூபா கம்மி ஒரு லட்சம் நாற்பதாயிரம் ரூபா. So one lakh forty thousand ருபீஸ்க்கு உங்களுக்கு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கலாம். இல்ல சொன்னா உங்களுக்கு டென் பை டென் இந்த பத்துக்கு பத்து உங்களுக்கு டிஜே சிஸ்டம் வாங்கிக்கலாம். இது ஃப்ரீ வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு ஸ்டெபிலைசர் வால்மோன் கிட்ட வந்துரும் உங்களுக்கு. ஸோ இதுவும் இல்லாம உங்களுக்கு கோவா ட்ரிப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேண்டேட்டரி கோவா ட்ரிப் வரும் உங்களுக்கு. இந்த செலெக்ஷன் இல்ல, ஒரு டிக்கெட் உங்களுக்கு கன்ஃபார்ம் டிக்கெட் கொடுத்துருவோம். நீங்க அக்டோபர் எண்டிங்ல வந்து நீங்க டூர் போற மாதிரி இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். அண்ட் கன்ஃபார்மா நீங்க வாங்கிக்கலாம். எயிட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இன்ச்க்கு மேண்டேட்டரி உங்களுக்கு இந்த கோவா ட்ரிப் மேண்டேட்டரி இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா two plus four years warranty கண்டிப்பா வந்துரும். ரெண்டு வருஷத்துல இந்த டிவி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் ஒரு ரூபா காசு வாங்காம உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி தருவோம். ஃபோர் இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வாரண்டில ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும். உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும். அதே மாதிரி டிவி உடஞ்சுன்னு வச்சுங்களேன், அதுல பாதி பணம் கொடுத்தீங்கன்னா புது டிவி கொடுத்துருவோம். இந்த வாரண்டி மார்க்கெட்ல இருக்காது. நூறு இன்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு two lakh forty nine thousand வருது. டூ லேக் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் உங்களுக்கு fully automatic seven kgs Godrej washing machine தரும். உங்களுக்கு பத்து வருஷம் வாரண்டி இருக்கும் உங்களுக்கு. இல்ல இல்ல சார் எனக்கு வாஷிங் மிஷின் வேணும்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கலாம். ஹையர் கம்பெனில வரும் உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு. So two lakh forty nine thousand உங்களுக்கு நூறு இன்ச் டிவி கண்டிப்பா வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம உங்களுக்கு ஒரு சூப்பர்பான காம்போ வந்துருக்கு. இந்த காம்போ பாத்தீங்கன்னா Forty three inches TV வாங்கினா உங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சோ பிளஸ் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு டிவி வந்துடும் உங்களுக்கு. இந்த பெஸ்ட் ஆஃபர் வந்துட்டு இருக்கேன். நானோ டெக்னாலஜி, சினிமாட்டிக் டெக்னாலஜி வரும். டூ பிளஸ் ஃபோர் இயர்ஸ் warranty வரும் உங்களுக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மட்டுமே உங்களுக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு உங்களுக்கு ஒரு டிவி, ரெண்டு டிவி, மூணு டிவி, மொத்தம் மூணு டிவி உங்களுக்கு வந்துடும். சூப்பர்பான காம்போ பேக். இல்ல சார் எனக்கு இருபது காம்போ தாங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் சினிமாட்டிக் டிவில உங்களுக்கு நானோ டெக்னாலஜில இருபது காம்போ எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி காம்போல உங்களுக்கு சூப்பர்பான காம்போ தர உங்களுக்கு best price eighteen thousand five rupees மட்டுமே. பதினெட்டாயிரத்தி ஐநூறு உங்களுக்கு இருபது காம்போ வந்துடும் உங்களுக்கு. ஃபார்ட்டி த்ரீ இன்ச் டிவி வாங்கினா இருபது காம்போ வந்துடும். ஸோ இந்த காம்போ கண்டிப்பா வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு நம்ம ஸ்டோர் வந்து பாத்தீங்கன்னா சென்னை, Erode, திருப்பூர், கோயம்புத்தூர் நாலு ஸ்டோர்ல நம்ம லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க நாலு ஸ்டோர்ல நீங்க விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்ல சார் வெளியூர்ல இருக்க கண்டிப்பா நீங்க ஆர்டர் பண்ணா கண்டிப்பா நீங்க ஆர்டர் பண்ணிக்க. பார்சல் டெலிவரி வந்து உங்களுக்கு அப்சல்யூட்லி ஃப்ரீயா வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து டெலிவரி வந்து ஃபிட் பண்ணுவாங்கன்னா thousand to thousand five rupees extra வாங்குறோம். வேற ஊரா இருந்தா உங்களுக்கு திருப்பூர், கோயம்புத்தூர் இருந்தா உங்களுக்கு இருநூறு மூணு ரூபா நீங்க கொடுத்தா நீங்க உங்களுக்கு வீட்டுல வந்து ஃபிட் பண்ணி தந்துருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டிவி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஸ்பெஷல் வாரண்டி தந்துட்டு இருக்கோம். நாலு பெனிஃபிட் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த தீபாவளிக்கு வந்து ஒரு சூப்பர்பான பரிசு வந்துட்டு இருக்கும். நம்ம கொண்டாட்டத்துல கொண்டாட்டம் கண்டிப்பா சூப்பர்பான கொண்டாட்டம் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா யாராச்சும் எடுத்து பிசினஸ் பண்ணணும்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரான்ச்சைஸ், அதே மாதிரி உங்களுக்கு டீலர்ஷிப் சிஸ்டம் தர உங்களுக்கு பிரான்ச்சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ண போதும். மாசம் வந்து உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல உங்களுக்கு நீங்க இன்கம் நீங்க சம்பாதிக்கலாம். டீலர்ஷிப் பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க இன்கம் சம்பாதிக்கலாம். ஸோ டீலர்ஷிப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் உங்களுக்கு ஒரு டூ லேக்ஸ் பட்ஜெட் இருந்தா நீங்க இன்வெஸ்ட் பண்ணி நீங்களும் பிசினஸ் பண்ணலாம். கண்டிப்பா நீங்க யாரோட இருந்தாலும் கண்டிப்பா கால் பண்ணுங்க. அவங்களுக்கு முழு விவரம் சொல்றேன். உங்களுக்கு நல்ல பிசினஸ் உங்களுக்கு செட் பண்ணி தரேன். உங்களுக்கு உட்கார்ந்த நீங்க சம்பாதிக்கலாம். நீங்க தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், இல்ல கர்நாடகா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் கண்டிப்பா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கூப்பிடலாம். உங்களுக்கு நல்ல பிசினஸ் உங்களுக்கு செட் பண்ணி தரேன். ஸோ இந்த தீபாவளிக்கு நம்ம வந்து ஹாப்பியா நம்ம தீபாவளி போகலாம். Happy Deepavali. Thank you very much
Sir. இவ்வளோ டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இந்த டெலிவரிலாம் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க சார்.
சார். நம்ம கம்பெனி சானியோ எஸ்எம்சி மார்க்கெட்டிங் திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா சென்ட் ஜோசப் ஸ்கூல் பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி ஈரோட்ல பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் ஃபங்க்ஷனல் பக்கத்துல நம்ம ஸ்டோர் லொக்கேட் லொக்கேட் ஆயிருக்கு Dindal ரோட்ல. சென்னையில வந்து பாத்தீங்கன்னா சைதாப்பேட்ல லொக்கேட் ஆயிருக்கு உங்களுக்கு நியர் மெட்ரோ ஸ்டேஷன். சோ அதே மாதிரி கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா காந்திபுரத்துல உங்களுக்கு சென்னை மொபைல் ஆப்போசிட் லொக்கேட் ஆயிருக்கு. சோ நம்ம ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ பார்சல் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, free parcel delivery.
Free parcel delivery தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் ஃப்ரீ பார்சல் டெலிவரி. ஒரு ரூபா நீங்க கட்ட தேவையில்ல. பணம் வந்து நீங்க ஐட்டம் அங்க பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க அமௌண்ட் கொடுத்தா போதும். அந்த ஒரு டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிவி வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியோட நம்ம அனுப்பிச்சுட்டு இருக்கோம்.
Okay
எந்த விதமான ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு piece to piece Replace பண்ணிடுவோம்.
exchange.
ஜஸ்ட் நீங்க வந்து அன்பாக்சிங் வீடியோ கொடுத்தா போதும்.
Okay
so இந்த மாதிரி ஒரு வாரண்டி நம்ம கம்பெனி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி two plus four years warranty கொடுத்துருக்கோம் சார். ஸோ நம்ம கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, நன்றி சார்.
ரொம்ப நன்றி sir.
Okay okay, video ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க.
Happy Diwali.
வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க உடைந்தாலும் வாரண்டி. அந்த வாரண்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட தான் கொடுக்குறாங்க. இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உங்க கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.